Kodaikanal அருகே டோலி கட்டி மருத்துவமனைக்கு தூக்கி செல்லப்பட்ட பெண் உயிரிழந்தது தொடர்பாக மலை கிராமத்தில் அதிகாரிகள் முகாமிட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். கொடைக்கானலின் கடைக்கோடியில் உள்ள சின்னூர், சின்னூர் காலனி, பெரியூர் உள்ளிட்ட மலை கிராமங்களில் 200க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு சாலை வசதி இல்லாத காரணத்தால் மருத்துவம் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைக்கு ஆறுகளை கடந்து காட்டுப்பாதை வழியாக பெரியகுளம் செல்ல வேண்டியுள்ளது. அண்மையில் கொடைக்கானலில் கொட்டிய மழையால் நீரோடைகள், ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. குறிப்பாக சின்னூர் காலனியில் உடல்நிலை பாதிக்கப்பட்ட மாரியம்மாள் என்ற பெண் ஆறுகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் சிகிச்சை பெற முடியாமல் கடந்த 8 நாட்களாக வீட்டில் முடங்கியிருந்தார். ஆற்றில் வெள்ளப்பெருக்கு குறைந்ததும் உறவினர்கள் மற்றும் கிராமத்தினர் நேற்று அவரை டோலி கட்டி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் உரிய நேரத்தில் சிகிச்சை பெற முடியாததால் பல்வேறு நோய் பாதிப்புகளால் அவதிப்பட்டு வந்த மாரியம்மாள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உரிய நேரத்தில் சிகிச்சை பெற்றிருந்தால் அவர் உயிர் பிழைத்திருக்க கூடும் என கூறும் உறவினர்கள் ஆற்றை கடக்கும் வகையில் பாலம் அமைத்து தர கோரிக்கை வைத்துள்ளனர்.
8 நாளாவே உடம்புக்கு முடியலை. சரி, இன்னைக்கு இந்த 4 நாளைக்கு முதல்ல நம்ம இன்னைக்கு கொண்டு போயிடலாம், நாளைக்கு கொண்டு போயிடலாம். மேலே மழை பெஞ்சு ஆறு நிறைய தண்ணி வந்துருச்சு. அதனால நாங்கள் ஆற்றை தாட்டி இந்த பிள்ளைய தொட்டி கட்டி தான் தூக்கிட்டு போக முடியும். தொட்டி கட்டி தூக்கிட்டு போக முடியாத காரணத்தினால இப்போவோ அப்போவோன்னு சொல்லி இந்த பிள்ளை உயிர் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்குது. இந்த ஒரு பாலம் இருந்துச்சுன்னு சொன்னேன், இந்த பிள்ளைய நாங்கள் ஆஸ்பத்திரியில் தூக்கிட்டு போய் காப்பாற்றிடுவோம். இன்னைக்கு நாங்கள் காப்பாற்ற முடியாதுன்ற சூழ்நிலைக்கு தான்.
உயிரிழந்த மாரியம்மாளுக்கு 3 பெண் குழந்தைகள் உள்ளனர். மாரியம்மாளின் கணவர் கடந்த ஆண்டு உயிரிழந்த நிலையில் தற்போது தாயும் இறந்தது குழந்தைகளிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது மாரியம்மாளின் உடல் டோலி கட்டி மீண்டும் சொந்த கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனிடையே மலை கிராம பெண் மாரியம்மாள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக RTO தலைமையில் விசாரணை நடத்த திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி உத்தரவிட்டுள்ளார். மேலும் வெள்ளக்கெவி கிராமத்தில் வேறு யாருக்கேனும் காய்ச்சல் உள்ளிட்ட பாதிப்புகள் உள்ளதா என்பதை கண்டறிய உடனடியாக அங்கு மருத்துவ முகாம் நடத்தவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக செய்திகள் வரை உங்களை சுற்றி நடக்கும் எல்லா செய்திகளையும் நொடிக்கு நொடி அறிந்து கொள்ள Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.